ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ராமாயணத்தில் ராமர் சீதைக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான கதாபாத்திரமாக கருதப்படுபவர் ஆஞ்சநேயர். அஷ்ட சிரஞ்சீவிகளில் அனுமனும் ஒருவர். சிவபெருமானின் ருத்ர அவதாரமே அனுமன் என்று சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களிலேயே மிகவும் உயர்வானதாகவும் உன்னதமானதாகவும் கருதப்படும் அவதாரம் ராம அவதாரம்தான். மகாவிஷ்ணு ராமராக அவதாரம் எடுக்க பூலோகம் புறப்பட்ட போது அவருடன் தங்களும் வர விரும்புவதாக விஷ்ணுலோகவாசிகள் அனைவரும் புறப்பட்டனர். ராமருக்கு செய்ய வேண்டும் என அனைவரும் விரும்பினர். அதற்கு மகாவிஷ்ணுவும் சம்மதம் தெரிவித்தார். மகாலட்சுமி சீதையாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனாகவும் அவதரிக்க ராமருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் வானர இனத்தின் அனுமனாக அவதாரம் எடுத்தார். எத்தனையோ உயிரினங்கள் இருக்க சிவபெருமான் எதற்காக ஒரு குரங்காக அவதாரம் எடுத்தார்? அவர் மற்றவர்களைப் போல் மனிதனாகவே அவதாரம் எடுத்திருக்கலாமே, ஏன் அப்படி செய்யவில்லை? இதற்கு புராணங்களில் முக்கிய காரணம் சொல்லப்படுகிறது. ஒரு நாள் சிவபெருமான் தியானத்திலிருந்து எழுந்து வரும்போது ராம நாமத்தை உச்சரித்து கொண்டே வந்தார். அதை கேட்ட பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, சுவாமி, கடவுளாக இருக்கும் தாங்களே இன்னொரு கடவுளின் பெயரை உச்சரித்து வருகிறீர்களே என கேட்டார். சிவன் அதற்கு பதிலளித்தார். தேவி, ராமா என்ற சொல் இரண்டு விஷயங்களை குறிக்கிறது. ஒன்று, ராமா என்பது பிரம்மம். இரண்டாவது, விஷ்ணுவின் அவதாரமான ஒரு இளவரசனை குறிக்கிறது என்றார். மேலும் ராமர் தனக்கு பிடித்த அவதாரமாகவும் பூலோகத்தில் அவதரித்து ராமருக்கு தொண்டு செய்ய போவதாகவும் கூறினார். இதை கேட்டு பார்வதிக்கு கோபம் வந்துவிட்டது. சிவபெருமானை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிந்திருக்க மாட்டேன் என்றார். அதற்கு ஈசன், தேவி, கவலை வேண்டாம். பூலோகத்துக்கு அனுப்பப் போவது என்னுடைய ஒரு சிறு பகுதிதான். மற்றபடி நான் இங்குதான் இருப்பேன் என்றார். பார்வதி தேவி சமாதானமாகி அவர் எடுக்கப் போகும் அவதாரத்தை பற்றி கேட்டார். பலத்த விவாதத்துக்கு பிறகு சுவாமியின் அவதாரம் ஒரு குரங்காக இருப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டது.
மனிதனாக அவதாரம் எடுத்தால் தர்மத்திற்கு ஒவ்வாத செயலாக அமையும். எஜமானனை விட சேவகன் எப்போதும் ஒரு படி கீழ்நிலையில் இருப்பதே சரி. இந்த நிலையில் குரங்கு அவதாரம் பல காரணங்களால் சிறந்தது. மற்ற விலங்குகளுடன் ஒப்பிடுகையில் குரங்குகள் தைரியம், உற்சாகம், சுறுசுறுப்பு, விசுவாசம் ஆகிய குணங்களை கொண்டவை. உடனே பார்வதி தேவி தானும் இறைவனுடன் வருவதாக கூறினாள். சிவபெருமான் அதற்கு சம்மதம் கொடுத்து தான் எடுக்கப் போகும் அவதார குரங்கு வாலாக இருக்கலாம் என்று முடிவு செய்தார். அதற்கு ஒப்புக்கொண்டாள் பார்வதி தேவி. எனவே சிவபெருமான் குரங்காகவும் அதன் வாலாக பார்வதி தேவியும் அவதாரம் எடுத்ததால் தான் அனுமன் அழகாகவும் பலசாலியாகவும் இருக்கின்றார். அனுமனின் பலம் அவரது வாலில் உள்ளது என்பார்கள். ராமர் வடிவில் இருந்த விஷ்ணுவிற்கு சேவை புரிந்திடவே சிவபெருமான் அனுமன் குரங்காக அவதாரம் எடுத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.